Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஜூன் பத்தாம் தேதியான திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்கானிஸ்தானில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் ரிக்டர் அளவுகோலில் நாலு புள்ளி ஐந்தாக பதிவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து இன்னும் தகவல் வெளியாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக பணப்பரிமாற்ற வழக்கு தொடர்பாக செந்தில் பாலாஜி தரப்பில் புதிய இரண்டு மனுக்கள் தாக்கல். செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. வாக்கு எண்ணிக்கையின் போது பங்குச்சந்தை பெரும் சரிவை சந்தித்தது எப்படி என அறிக்கை சமர்ப்பிக்க செபிக்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல். சேலம் மாநகர் serious crime squad inspector Ganesan பதவி நீக்கம். லஞ்ச புகாரில் உள்துறை நடவடிக்கையால் காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பு. தஞ்சை அருகே கனமழையால் நெற்பயிர்கள் சாய்ந்து நீரில் மூழ்கின. உரிய நிவாரணம் வழங்க கோரி தமிழக அரசுக்கு விவசாயிகள் நிலத்தில் இறங்கி முழக்கம். மேல்மருவத்தூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதியதால் போக்குவரத்து பாதிப்பு. ஐந்து கார்கள் ஒரு சொகுசு பேருந்து அடுத்தடுத்து மோதியில் விபத்து. பத்துக்கும் மேற்பட்டோருக்கு லேசான காயம். சிக்கிம் முதல்வராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா தலைவர் பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் அரசு கலைக்கல்லூரியில் பொதுப்பிரிவு கவுன்சிலிங் மாணவர் சேர்க்கை இன்று துவங்க உள்ளது. இந்த கலந்தாய்வு வரும் பதினைந்தாம் தேதியுடன் நிறைவடைகிறது. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்பு ஜூலை மூணாம் தேதி தொடங்கும் என கல்லூரி கல்வி இயக்கம் தெரிவித்துள்ளது. வருகிற பனிரெண்டாம் தேதி ஒடிசா தலைநகர் புவனேஸ்வர் பிரதமர் நரேந்திர மோடி பிரம்மாண்ட சாலை பேரணி நடத்தி அங்கிருந்து நேரடியாக முதலமைச்சர் பதவியேற்பு விழா மேடைக்கு செல்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் பதினைந்து லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பங்கேற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. டைட்டில் பார்க் பகுதியில் நூற்றி எட்டு கோடி செலவில் கட்டப்பட்டு வரும் யூ வடிவ மேம்பாலம் விரைவில் திறக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவில் சிறப்பு கண்காட்சியை நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடும் என டெல்லி அமைச்சர் கோபால் ராய் அறிவித்துள்ளார். திருப்பூர் மாநகராட்சியில் செயல்படுத்தப்படும் நாலாவது குடிநீர் திட்டத்தின் மூலம் நாற்பதாயிரம் குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கோவையில் வரும் பதினாலாம் தேதி முப்பெரும் விழா நடத்த ஏற்பாடு என திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அதன்படி தமிழ்நாட்டில் இன்று பள்ளிகள் திறக்கப்படுகின்றன. மாணவர்கள் வருகைக்காக பள்ளியில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. மாணவர்களுக்கு விலையில்லா பாடநூல் மற்றும் நோட்டு புத்தகங்கள் இன்றே வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்தநாளை முன்னிட்டு இனிப்பு பொங்கல் அனைத்து பள்ளிகளிலும் இன்று வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி நேற்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அவரைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்களாக எழுபத்தி ஒரு பேர் பதவியேற்றுக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. காங்கிரசின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் ஒரு தாமரை மலர் ஊன்றுகோலின் உதவியுடன் நிற்பது போல் சித்தரிக்கப்பட்ட கேலி சித்திரத்தை பதிவிட்டுள்ளது. இதில் ஒரு ஊன்றுகோல் ஜேடியு என்ற எழுத்துடனும் மற்றொன்று பக்கம் டிடிபி என்ற எழுத்துக்களின் தாமரை மலரை தாங்கி பிடிப்பதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோடை விடுமுறை முடிந்து சொந்த ஊர்களிலிருந்து சென்னைக்கு படையெடுக்கும் மக்கள். அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. மத்திய அமைச்சரவையில் பிரதமர் மோடி உட்பட எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் பதவியேற்பு. இம்முறை புதிய இலாக்காக்கள் உருவாக்கி கூடுதலாக பதினாலு பேருக்கு மத்திய அமைச்சர் பதவி. பிரதமர் மோடி அமைச்சரவையில் முப்பத்தி மூணு புதுமுகங்கள், முப்பத்தி ஏழு அமைச்சர்களுக்கு மீண்டும் வாய்ப்பில்லை. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து பத்து பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பு. எழுபத்தி ரெண்டு அமைச்சர்களுக்கான இலாக்கா இன்று ஒதுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் மோடி தலைமையில் இன்று மாலை முதல் அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியலமைப்பை நிலைநிறுத்தி மதச்சார்பற்ற தன்மையை பராமரிக்க செயல்படுங்கள் என மீண்டும் பிரதமரான மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரேபரேலி மற்றும் வயநாடு தொகுதி மக்களை நாளை மற்றும் நாளை மறுநாள் ராகுல் காந்தி சந்திக்கிறார். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதற்காக நேரில் சென்று நன்றி சொல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் புழக்கம் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டிற்கு அடையாளமாக திமுக கட்சி திகழ்கிறது. ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ரவுடிகள் அடித்து நொறுக்கியதை சுட்டிக்காட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் முன்கூட்டியே தொடங்கியது தென்மேற்கு பருவமழை. மும்பையில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலையில் வெள்ளம் மற்றும் வாகன ஓட்டிகள் அவதி. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் பத்தொன்பதாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் நேற்று மோதின. இதில் பாகிஸ்தான் அணியை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடந்த மற்றொரு ஆட்டத்தில் ஓமன் மற்றும் ஸ்காட்லாந்து அணிகள் மோதின. இதில் ஓமன் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஸ்காட்லாந்து அணி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் நியூயார்க் மைதானத்தில் இரவு எட்டு மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூறுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.